லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி நம்ம அண்ணன்கிட்ட நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம், 2 வீடியோ கொடுத்துருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அண்ணன் நல்லாவே தெளிவாக தெரியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம ஃபுல்லாக ஒரு வீடு ஃபுல்லாக ஒரு மட்டம் ஃபுல்லாக அண்ணன் ஊற்றிட்டாங்க, காங்கிரீட் ஊற்றிருக்காங்க. அவங்க எப்படி அவங்க பண்ணியிருக்காங்க, அவங்களே சட்டெல்லாம் பண்ணியிருக்காங்க, எப்படி காங்கிரீட்டு அவங்களே தான் ஊற்றுனாங்க. நம்ம ஒரு செவத்துக்கு தான் நின்று சொல்லி கொடுத்துட்டு இதுன்னோம், எல்லாமே அவரே தான் எல்லாமே பண்ண சொல்லிவிட்டு அவரே தான் பண்ணாருங்க. ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன்கிட்ட எல்லாம் டீட்டெயில் என்னன்றது நம்ம கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணே. அண்ணா உங்களோட நேமு நீங்கள் என்னன்றது பதிவு பண்ணிவிட்டு இந்த சட்டரிங்கெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் தயார் பண்ணியிருக்கீங்க. இப்போ தயார் பண்ணதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த காங்கிரீட்டோடைய வால் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ஏற்கனவே நீங்கள் என்னை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே இருந்திருக்கும், இந்த மாதிரி வீடு கட்டணுமா, இந்த மாதிரி கட்டலாமா, இந்த மாதிரி கட்டலாமா, இல்லை உங்களுடைய வீடெல்லாம் உங்களுக்கு பழைய வீடெல்லாம் இருக்குதுங்க, எல்லாமே அதை பார்த்து எப்படி இதுக்கு எப்படி மாறினீங்க? ஏன்னா எல்லோரும் செங்கல்லை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க, மற்றது என்னென்னமோ இருக்குங்க. ஏன்னா அதை பயணிக்கும் போது உங்களுடைய மனசு எப்படி இதை நம்ம இந்த ஷேர்வால் மெத்தடில் இந்த காங்கிரீட் இதை நம்ம சூஸ் பண்ணணுன்றது உங்களுடைய இது எப்படி தோணுச்சு என்னன்றது கொஞ்சம் பதிவு பண்ணிங்கன்னா இதில் நல்லது கெட்டது எல்லாமே நீங்கள் தாராளமாக உங்களுக்கு மனசில் என்ன இருக்குதோ அத்தனையும் நீங்கள் பதிவு பண்ணணும். ஏன்னா
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூர் மாவட்டம் பல்லடத்துலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தள்ளி நம்ம இடம் அமைஞ்சிருக்குங்க. நாங்கள் வந்து சாதாரண குடும்பம். நாங்கள் ஓட்டு வீட்டில் தான் இருக்கோம். ஜல்லிமண் செவுரு, ஓட்டு வீடு இந்த மாதிரிக்கு இருக்கோம். பக்கத்தில் பாத்ரூம் இல்லாதனால ஹாலோ பிளாக் வச்சு பாத்ரூம் கட்டியிருக்கோம். அது ஒரு 10 வருஷம் ஆச்சு. திரும்பவும் என்ன ஆகுதுன்னா அது அப்படியே பொரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இங்கே தண்ணியினுடைய சூழல், காற்றினுடைய சூழல்னால அது பார்த்தீங்கன்னா செவுரு பொரிஞ்சிரும். அப்போ நான் வந்து இப்போ வந்து இணத்துல கட்டுறது அப்படிங்கிற யோசனை ஓடிட்டே இருந்தது. அப்போ பக்கத்துல எல்லாம் பார்த்தா நிறைய பேர் இந்த தோட்டத்துக்கு தேவையான ரிங்கு தொட்டின்னு சொல்கிறாங்க, வட்டமாக போட்டிருப்பாங்க. அதில் வந்து ரிங்கை போட்டு அதில் தண்ணியே விட்டாலும் 24 மணி நேரம் தண்ணி நின்றுட்டுருக்கு. அதை பூசவா அதுக்கு பெயிண்ட் அடிக்கவா எந்த பக்கமும் பண்ணுறதில்ல, அருமையாக இருக்கும். அதையும் நான் கண்ணிலேயே பாட்டிருந்தேன். ஓ, இந்த மெத்தடில் பண்ணால் வீடு நம்மளுக்கு லைஃப் நல்லா இருக்குது அப்படிங்கிறது. அப்போவே நான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பெல்ட்டு இந்த மெத்தடில் போடாமல் பழைய மெத்தடில் போட்டேன், எப்பவும் போடுற மெத்தடில். அது எங்கேயோ போயிடுச்சு காசு, அது தொடர்பே இல்லாமல் எங்கேயோ போயிடுச்சு. அப்புறம் இந்த செட்டரெல்லாம் வந்து நான் மெக்கானிக்காக இருக்கேன். அப்புறம் செட்டரெல்லாம் வந்து சீனா ஐடியா கொடுத்து சொல்லி பார்த்ததுன்னா அருமையான மெத்தேடு, எல்லோரும் எளிமையாக செஞ்சுக்கலாம். ஆனால் ஒன்று, சீனு வந்து அந்த ஐடியா சொல்லி கொடுத்து அந்த மெத்தடில் பண்ணினால் அச்சு ஊற்றி அறுத்த மாதிரி இருக்கும். ஒரு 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 இன்ச்சும் கூட மாறாது. ஆனால் மற்றது எல்லாமே வந்து மேசன் சொல்கிறது எல்லாம் சொல்கிறது 28 அடி 28.5 அடி வைக்கிறாங்க அப்படின்னு ஒன்று 27.75 27 புள்ளி அந்த ஒரு இன்ச்சு எச்சு கம்மியாக வச்சிட்றாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா கலவையில் சரி பண்ணிக்கலாமுங்கிறாங்க. அந்த மாதிரிக்கெல்லாம் பார்த்ததில் இது அக்யூரேட்டாக இருக்குது. பூசவா வேறு எதுவும் தேவையில்லை. கட்டட கீழிருந்தே தெளிவாக வருது. நம்மளுக்கு அருமையான மெத்தேடு. பார்த்தீங்கனாலே தெரியும், வீடியோவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூறாக இருக்குன்னு. எல்லாம் எங்கள் வீட்டிலிருந்து சந்தேகப்பட்டிருந்தாங்க. இப்போ ஒரு லைன் ஊற்றுனதுலேருந்தே உறவினர்கள் அனைத்தும் வந்துட்டு புது மெத்தேடு அருமையாக இருக்குது, இது எந்த காலத்துக்கும் அழிவில்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு தெளிவுங்கிறது சீனு இந்த மாதிரி ஐடியா அவருக்குள்ளேயே வச்சுக்காம நிறைய மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற உயர்வான உள்ள உண்மை. இது உண்மையான உள்ளத்தை வச்சு நம்மளுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்குது. ஒரு லைஃபுக்கு இருக்கக்கூடிய கட்டடத்தை நான் தெளிவாக நிறைய பேர்த்துக்கு பண்ணி கொடுக்கணும். பொருளாதாரம் இருக்குது, அவனும் மண்ணுக்கு போகிறவன் தான். ஆனால் நான் சாதாரணமாக என்கிட்ட இருக்கிற திறமை நிறைய பேர்த்துக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிற எண்ணத்தை வச்சு நிறைய பண்ணுது. இதைய வந்து நிறைய பேர்த்துக்கு இல்லாதவங்களுக்கு முடியாதவங்களுக்கு பண்ணி நல்லா வரணும்னு இறைவனோட கருணையால் அந்த ஆற்றலால் நிறைய வளரணும்னு வாழ்த்து சொல்லி என்ன சொல்கிறது, அவ்வளோ சிறப்பாக இருக்குது எங்கள் குடும்பத்துக்கெல்லாம். நான் மட்டும் இல்லை, எங்கள் குடும்பம் வாழ போகிற இடம் அருமை.
கண்டிப்பாக.
இந்த சீனு மிக நன்றி சீனு.
சரி, இப்போ அண்ணன்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே நம்மளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கும்போது நிறைய அவருடைய ரூமெல்லாம் நான் பார்த்தேன். அவர் பாத்ரூமெல்லாம் கட்டியிருந்தார், எல்லாம் பார்த்தோம். அதை நான் உங்களுக்கு முடிஞ்ச நான் அதை நான் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு சும்மா லைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள்.
இதான் நாம் காட்டின பாத்ரூமு. பார்த்தீங்கன்னா பூசி வார் இந்த மாதிரி இருந்தது இப்படி அரிஞ்சிருக்கு. ஃபுல்லாக தண்ணி அரிச்ச மாதிரி ஆகிருக்கு. கடல் உப்பு தண்ணி அரிச்ச மாதிரி எங்கள் ஏரியா மண்ணுக்கு இந்த மாதிரி ஆகிருக்கு. அதனால தான் நாங்கள் காங்கிரீட்டுக்கு மாறல அப்படிங்கிற ஒரு ஐடியா. அது காங்கிரீட்னால போட்டது நல்லா இருக்குது. காங்கிரீட் தொட்டிகள்லாம் அருமையாக இருக்குது. அதை பார்த்து பண்ணிட்டோம்.
சரி, இன்னும் எல்லாத்தோடைய நோக்கமும் அதுதான், என் வீடு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அந்த மாதிரி. ஏன்னா அதுக்கான முயற்சிகளை யாரும் எடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கான முயற்சிகள் எடுத்தால் தான் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். இப்போ உங்களுக்கு இவ்வளோ ஃபினிஷிங் உங்களுக்கு தெரியும், நான் காமிக்கிறேன் கட்டடத்தை ஃபுல்லாக எப்படின்றத நீங்கள் பார்த்தா தெரியும்.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் ஒரு தரமான வீடை கட்டிக்கணும், எல்லாருக்கும் ஒரு இது ஒரு சிம்பிளாக முடியணும். ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அத்தனையும் நம்மளால் பதிவு பண்ண முடியலைங்க. ஏன்னா பதிவு பண்ணால் நிறைய சட்ட சிக்கல்லாம் வரும். அது ஏன் வேண்டாம், அது விட்டுருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இப்போ அண்ணனே பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்ல போனால் இவரால் மேஸ்திரி இல்லைங்க, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் தான். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவரே எடுத்து அவரே ஊத்துறாருன்னும் போது நீங்கள் இப்போ இதில் இருந்து புரிஞ்சிக்கணும். ஏன்னா உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன் நான். என்ன கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு ஒரு சாதாரணமான ஆளே செய்யக்கூடிய வகையிலும் பண்ணலாம். ஒரு மேஸ்திரி உதவியோடு, அப்படி யாரோ ஒரு சென்ட்ரிங்காரங்க உதவியோடு, அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் உதவி இருந்தால் பண்ணிக்க முடியும். ஏன்னா அது இன்வால்வ் ஆகி செய்யணும். இப்போ நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு உங்களுக்கு எதை நீங்கள் கட்டுறீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இந்த ஐடியா கூட உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு தெரியக்கூடிய வகையில் ஒரு பாத்ரூம் மோல்டு கூட, ஒரு டாய்லெட்டு, ஒரு குளிக்கிற ரூம், ரெண்டு வச்சு மோல்டு ரெடி பண்ணி நான் தரேன். நீங்கள் அதை போட்டு ஊற்றி பார்த்துட்டு நீங்கள் அதே அந்த மோல்டை பார்த்து நீங்கள் எவ்வளோ பெரிய வீட்டுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்க முடியும் கண்டிப்பாக. ஏன்னா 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 அந்த அளவுக்கு ஏன்னா எல்லாத்துக்கும் போய் சேரட்டும், ஒரு இதாக இருக்கும். ஏன்னா நானும் நம்ம மெனக்கெட்டு இதுன்றோன்னா நமக்கும் ஒரு 10-5 கிடைச்சாதான் நம்மளுடைய குடும்பம்னு ஒன்று இருக்குங்க. எல்லாமே என்னால் முடிஞ்ச வரையும் உதவி நான் பண்ணுறேன். நான் சொல்லி தரணுன்றதில்ல, எனக்கு என் மனசுக்கு கரெக்டாக இருக்கேன் நான்.
மற்றபடி ஏன்னா நம்ம உழைக்கிறோன்னா அதுக்கு உண்டான நம்ம சம்பளமோ, இப்போ நம்ம இங்கேயே கூட வந்தோம்னாலும் ஒரு 15 நமக்கு உண்டான சம்பளத்தை கொடுக்குறாங்க. நம்ம ஏன்னா உண்மை அதுதான். ஏன்னா நம்ம அது இல்லைனாலும் நம்மளோட குடும்பத்தையும் ரன் பண்ண முடியாது, அதையும் பார்க்கணும். இதே மாதிரி அதுலேயும் நமக்கு நம்ம மனசு இருக்குது, ஒன்று வேணும் ஃபஸ்ட்டு. அதுதான் என்ன எல்லாத்துக்கும் கொஞ்சம் சொல்லலாம், செஞ்சு முயற்சி பண்ணட்டும் அப்படின்றது ஒரு மனசு இருக்குது. அது நம்ம அந்த மனசு எனக்கு அதையே எனக்கு போதும்னு நினைக்கிறேன். எதை முடிஞ்ச வரையும் நம்மளோட இருக்கிற மட்டும் நம்ம கண்டிப்பாக 4 பேர்த்துக்கு ஏதோ ஒரு யார் வந்தாலும் கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு பிளானே நான் செஞ்சே கொடுத்துட்றேன்.
சப்போர்ட்டாக இருந்துட்டு போகலாமே.
ஒரு நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ஆர்டர் மட்டும் கொடுங்க, ஒன்றும் இல்லை, சிம்பிளானதை. நீங்கள் நான் ஒரு 2000 சதுரடி வீட்டுக்கு 3000 சதுரடி வீட்டுக்கு நான் மெட்டீரியலை நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்கிறேன். நீங்களே தயார் பண்ணிக்க முடியும். உங்கள் ஊரில் உள்ள வெல்டரை வச்சு தாராளமாக நீங்கள் ஒரு தரமான மோல்டு செஞ்சு தரமான வீடாகவும் கட்டிக்க முடியும். ஏன்னா ஒரு ஐடியா மட்டும்தான் உங்களுக்கு தேவை. அந்த ஐடியா நான் கண்டிப்பாக நான் அதுவும் ஒரு ஏழ்மையான இதுலேயே நான் கண்டிப்பாக நானே கொடுக்குறேன். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஏன்னா இந்த சட்டரிங்க்கு உண்டானது நம்ம ஐடியா சொல்கிறோன்னா அதுக்கு உண்டான ஏதோ ஒரு சிம்பிளாக ஒரு நமக்கு ஒரு ஃபீஸ் மாதிரி கிடச்சா கூட போதும். கண்டிப்பாக நம்ம அதையும் நம்ம உங்களுக்கு இது பண்ணுறோம். ஒரு டைமு தான் நம்மக்கிட்ட தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்த டைம் உங்களுக்கே நீங்கள் இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்ற உங்களுக்கே ஐடியா புதுசு புதுசாக ஐடியா தோணும். இப்போ அண்ணனே என்கிட்டே 2 ஐடியா சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்த நம்ம கேட்டோம், ஏன்னா எப்படி நான் பண்ணியிருக்கேன், சரி நான் அடுத்தது இப்போ நம்ம இதில் பண்ணியிருக்கேன், இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்தது வேறு மாதிரி நானே நிறைய யோசிக்கிறேன் சீனு அப்படின்னு நிறைய நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு அண்ணன். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கே யோசிக்க ஆரம்பிச்சிடும் உங்களோட மைண்ட் செட். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு உங்களுக்கு உதவின்னு இதுன்னும் போது நம்ம ஒரு என்னென்னா ஒரு மோல்டு சிம்பிளாக ஒரு பாத்ரூமுக்கு வாங்கி நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக அதை பார்த்தே உங்களுக்கு மொத்த ஐடியாவும் அந்த பாத்ரூம் மோல்டுலேயே வந்துடும். அதே மோல்டுலாம் நீங்கள் எவ்வளோ பெரிய வீட்டுக்கு வேணாலும் நீங்கள் செஞ்சுக்க முடியும். என்ன நம்ம 6 அடி போடுறோம் பாத்ரூம்பு, அதில் 4 அடி சேர்த்தா 10 அடிங்க, முடிஞ்சு போச்சு. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அவுட்டரும் அதே மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். உங்களுக்கு அந்த இது உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம இந்த பதிவை ஃபுல்லாக நம்ம உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வீடியோ காணணும்னு ரொம்ப பேர் நமக்கு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம நிறைய ஒர்க்கு ஃபீல்டு அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு இருக்கிறதுனால வீடியோவும் கொடுக்க முடியலைங்க. அதனால் நம்ம ஏன்னா அதனால தான் இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் அட்வான்ஸாக ஒரு தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீடியோ அந்த டைமில் கொடுக்குறக்கோ எல்லாமே எங்கேயோ ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்கோமோ என்ன பண்ணுறோமோ தெரியலைங்க. ஏன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம் இந்த வீடியோ மூலிமா. இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாம் ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.